சரி சரி.
இப்போ எடுங்க ஃபுல்லாக.
ஆ இப்போ பாருங்க, அந்த பொடியன் முன் ஒழுங்கையிலிருந்து வாராரு, தனியை தான் வாராரு. வந்து பள்ளி பக்கத்தில் இருக்கிற அந்த ரோட்டால் உள்ளுக்காகிறாரு ஆற்று பக்கம் வந்துட்டு அப்படியே ஆற்று பக்கம் போகிறாரு ஆள்.
எட்டாம் நம்பர்
பெரிய மற்ற கேமராவில்
எட்டாம் நம்பர்
இது வந்து மற்ற கேமராவில் வாராரு பின்னால். என்னமோ கையில் வச்சுக்கிட்டு விளையாடுறாரா?
அது அதுக்குள்ள வார
இந்த அடுத்த கேமராவில் வாராரு ஆள்.
இது மூணாவது இதுதான் போகிறார்.
இந்த மரத்துக்கு நேருக்கு ஆள் மறைஞ்சிடுறாரு, கேமராவில் படுறாரு இல்லை. அதுலேருந்து அப்படியே ஆள் ஆற்றுக்குள்ளே இறங்கியிருக்காரு.
இந்த இந்த மரம் இருக்குது, இந்த மர கொப்பு அதுக்கெல்லாம் முழங்குது இல்லை.
ஆ அவ்விடத்துல தான் ஆள் இறங்கியிருக்கணும்.
இந்த மரக்கொப்பு தான்.
அவ்விடத்துல இருந்து தான் பொடியை எடுத்தோம் நாங்கள்.
இதோட வாரத்தோட சரி.
அதோட சரி, இதுக்கு அங்கால கேமராவில் விளங்குது இல்லை.
இந்த இந்த மரம், அந்த பெருமை மரம் தெரியுது, அதுக்கு அங்கால.
அவ்வளோதான் சப்ஜெக்ட்.